வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க.
ஓகே, நீ வெளியே போயிட்டு வந்தேன். நீ மவுண்ட் ரோடு பாரிஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். இன்னும் எனக்கு என்னமோ தெரியுது, வரலாறு காணாத மழை. என்ன வேணும்?
கொசு உங்க முட்டியாண்டே இருக்காது.
கொசு இருக்கு, என்ன பண்ண சொல்கிறது? கொசு நிறைய இருக்குது. போயிட்டு வந்தேன். அம்மா, நாங்கள் வேளச்சேரியிலேருந்து, நான் வேளச்சேரியில் இருக்கிறேன். பாரிஸ் போகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 18 கிலோமீட்டர் தான். அந்த 18 கிலோமீட்டர் போகிறது எனக்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ டிராஃபிக் இருந்தால், இந்த வெயில் இருந்தால் கூட பரவாயில்ல, டிராஃபிக்கில் வெயில் வண்டி போக என்ன ஆகுறது, உடம்பு அப்படியே எரிய ஆரம்பிச்சிச்சு. வரப்போ சரி சொல்லிட்டு பீச் ரோடாக வந்தேன். கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருந்துச்சு. வர வழியில் ஒரு சாப்பாடு ஒரு கடை, மீன் கடையில், ஒரு அக்கா கடையில் சாப்பிட்டேன். ஒரு பிளாட்ஃபார்மில் கடை, அது நல்லா இதெல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு உள்ளே பார்த்து சாப்பாடு எவ்வளோமான்னு கேட்டால் 150 ரூபா இருக்கும்னு நினச்சேன். சாப்பாடு 50 ரூபா தான். அது நான் போட்டிருக்கேன் பாருங்கள் அந்த வீடியோவை. சாப்பாடு 50 ரூபா, மீன் குழம்பு, அப்புறம் வந்து சாம்பார், ரசம். எனக்கு மீனே பிடிக்காது, மீன் குழம்பு பிடிக்காது, இருந்தாலும் சாப்பாடு போட்டு போட்டு கொடுத்துறாங்க. மீன் குழம்பு ஊற்றுனாங்க, ஒரே ஒரு மீன் வச்சாங்க. அந்த மீன் நான் கை கூட தொல்ல. எதிர்க்க ஒரு ஆட்டோ பிரதர், ஆட்டோ ஓட்டுன்னு வந்து ஒரு பிரதர் உட்காந்து, பிரதர் நான் கையை வைக்கல, எடுத்துக்கணும்னா அவர் எடுத்து சாப்பிட்டாரு. நீட்டாக ஒரு மீன், நம்ம மீன் சாப்பிட முடியாது இல்லையா, அதே வேஸ்ட்டாக போகணுன்ட்டு. அப்புறம் எறா தொக்கு வாங்கினேன், அப்புறம் கடமை வாங்கினேன். அது 50 ரூபா. எது எடுத்தாலும் 50 ரூபா தான். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு அங்கேருந்து வந்து வீட்டில் படுத்தவன் தான் மட்டை. ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த ராஜ்பவனில் வரப்போ எனக்கு தலை கிருகிருன்னு சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இதுவரையும் அவன் ஆனது கிடையாது. அவ்வளோ ஒரு வெயில், தாங்க முடியாத வெயில். நிறைய பேர்
நல்ல வேளை நான் என்னைய கூட்டு போறேன் சொன்னீங்கன்னா நீங்க வேணான்ட்டீங்க. நல்ல வேளை.
ஆமாம், இவங்க வர காலையில் என் கூட வரேன்னாங்க. வந்துருந்தா நீ மயக்கச்சு விட்டுருப்பான் அவங்க.
நான் நார்மலாவே
இல்லை இல்லை, வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும். இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு வெயில். உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு எனக்கு. எப்படி சொல்கிறது, நான் பயங்கர டயர்டாகிடுச்சு எனக்கு. வந்து ஒரு சோடா சாப்பிட்டேன், ஒரு பாதி சோடா சாப்பிட்டு படுத்துட்டு எந்திரிச்சா ஒரே தலைவலி, விண்ணு விண்ணு விண்ணுன்னு தலைவலிக்குது. ஆசைப்பட்டு சில்லுன்னு சாப்பிட்றது. அப்புறம் இப்போ தான் ஒரு பேராசிட்டமால் மாத்திரை ஒன்று போட்டேன். என்ன பண்ணுறது? நீ உங்கள் ஊரில் எப்படி சொல்லுங்கள்? வெயில் இல்லை, வெயில் அடிக்க தான் செய்யும். ஆனால் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சு வெயில். தான் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? தாங்க முடியாத அளவுக்கு வெயில். அவர் பாரிஸ் எதுக்கு போனால் அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்க போனேன். இப்போ நான் இன்றைக்கி காலைல வாக்கிங் போயிருந்து வெயிட்டு போட்டு பார்த்தேன், 89 kg இருந்தேன். குறைச்சிட்டேன், 89 கிலோ. ஏன்னா அதாவது தொப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடு நிறைய சாப்பிட்டேன். எப்போனா ஒரு தடவை சாப்பிட்டுருந்தா பிடிச்சிருந்தா. நைட்டுக்கு என்ன சாப்பிட்றது? ஒரு வெறும் இந்த ஒரு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டா வேலை முடிஞ்சிடும். ஓகே, இப்போ கீழே போகலாம். தம்பிக்கு டிஃபன்லாம் தரணும், அவங்களும் கொஞ்சம் கலாட்டா போட்டு வரலாம். மாவு இருக்கா வீட்டில்?
மாவு இருக்குங்க.
இருந்தால் சரி.